அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வி கேட்டிருக்காரு. சித்த வித்தியார்த்திகள் அந்த மாதிரி பயிற்சி செஞ்சிட்டு இருக்கும்போது சித்துகள் அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நம்ம அது வந்து அந்த மாதிரி பயன்படுத்துறது தவறா சரியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ சித்த வித்தியார்த்திகளை பொறுத்தவரைகள் அவர்களுடைய ஜப நேரம் 2.5 மணி நேரம் தாண்டுது, இல்லை ஒரு 5 மணி நேரம் பயிற்சி பண்ணுறாங்க, ரெகுலராக பண்ணுறாங்க, சரியான கதி எடுத்து சரியான நிஷ்டையை வச்சு சரியாக பண்ணும்பொழுது அவர்கள் பயிற்சி பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா அவர்களோட எனர்ஜிகள் சேமிக்கப்படும். அப்போ அங்கே அக்னி நேத்திரமாகிய அந்த புருவ மத்தியில் அங்கே இருக்கிற அந்த கனலை ஊதி ஊதி பிரகாசத்தன்மை அதிகரிக்கும். உங்களுக்கு வந்து அந்த பிரகாசத்தன்மை அதிகரிக்கும். அப்படி அதிகரிக்கும் பொழுது நம்மளுடைய உடல் முழுக்க அந்த பிரகாசம் பரவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நம்மளோட சக்தி நிலை பெருகுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படி பெருகும்போது அவர்களுக்கு சொல் பலிதம் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்கள் சொன்னால் அது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால சுவாமிகளே என்ன சொல்லுவாங்க, நீங்க வந்து வித்தியார்த்திகள் எல்லாம் கவனமா வந்து வார்த்தையை வந்து பிரயோகிக்கணும், மற்றவங்கள வந்து ஏதாவது கடும் சொல் சொல்லிடக்கூடாது, மற்றவங்களுக்கு ஏதாவது சாபம் அந்த மாதிரி ஏதாவது அதை சார்ந்து சொற்களை வந்து பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நீங்க பயிற்சி பண்ணும் பொழுது உங்களோட சக்தி நிலை அதிகரிக்கும். அதிகரிக்க அதிகரிக்க உங்களோட சொல் பலிதமாகும். அதனால் என்ன சொல்லுவாருங்க சாமியே வந்து அதை மாதிரி நீங்கள் வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சக்தி நிலை உயரும் பொழுது நாம் வந்து அதை மாதிரி வார்த்தையை வந்து பிரயோகிக்கக்கூடாது. ஆகவே சித்த வித்தியார்த்திகள் வந்து பயிற்சிகளை அதிகரிக்க அதிகரிக்க அவங்களுக்கு சக்தி நிலை உயரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
அது மட்டுமல்ல, இது சித்த வித்தியார்த்திகளுக்கு மட்டும்தான் நடக்குமா, மற்றவர்களுக்கு நடக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்றவர்களுக்கும் இது நடக்கும். சரியான நபர்கள் பொய்யே பேசுறதில்லை, நல்ல மனிதனா ஒருத்தவர் வாழுறாரு, அவருக்கு வித்தையை பத்தி ஒண்ணுமே தெரியாது, ஆனா நல்ல மனிதனா வாழுறாரு, அவருக்கும் சொல் பலிதம் ஆகும். அவர்களுக்கும் அதே தன்மை உண்டு. ஏனென்றால் நல்லவர்களுக்கென்று ஒரு தனி சிறப்பு இந்த பிரபஞ்சத்தில் இருந்தே தீரும், இருந்து கொண்டே இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள. அப்படி இத மாதிரி செஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சின்ன சின்ன சித்து ஏதாவது ஒரு விஷயம் சொல்றது, அது நடக்கிறது, அதை மாதிரி சில விஷயங்கள்லாம் அந்த வித்தியார்த்திகளுக்கு பயிற்சி அதிகரிக்கும் போது இது நடக்கும். இதுலெல்லாம் நீங்க சிக்கி அதற்கூட நீங்க போனீங்க, இதெல்லாம் கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா உங்களை கீழ்நிலைக்கு கொண்டு வந்து அது விட்டுடும். நீங்க மேல்நிலைக்கு போக முடியாது. இதை மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல சிக்கிக்கிட்டீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு ஒரு கண் முன்னாடி ஒரு ஏதோ ஒரு காட்சியை பார்க்கறது, நீல நிறமா தெரியுது, பச்சை நிறமா தெரியுது, வெள்ளை நிறமா, இது மாதிரி இந்த காட்சி காணுதல் இதுலலாம் நீங்க வந்து சிக்கிக்கிட்டீங்க. அந்த பயிற்சியில அதிகமா தீவிரம் இருக்கிறவங்களுக்கு இதை நான் சொல்றேன். அப்படி இதுலலாம் சிக்கிக்கிட்டீங்கன்னா நீங்க மேல்நிலைக்கு போக முடியாது. எதா இருந்தாலும் பார்த்து விட்டு நம்ம கடந்து சென்று கொண்டே இருக்கணும். இதுலெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சிக்கிக்க கூடாது. நீங்க ஏன் அப்படின்னா உங்களோட நீங்க சேர்த்து வச்ச அந்த சக்தி நிலை குறையும். சாமி வந்து அவர்களோட சிஷ்யர் நித்யானந்தர் சங்கரானந்தர்களுக்கே இது வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, உங்க சக்தியெல்லாம் சேமிச்சு வச்சிருக்கோம், சித்து விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவையான நேரத்தில் சித்தை விளையாடலாம் என்று சாமி சொல்லியிருக்காங்க. சாமியும் தேவையான நேரத்தில் சித்து விளையாண்டுருக்காங்க. அதை நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஆகவே இதை மாதிரி நடப்பது என்பது இயல்பாக உள்ளதுதான். அதற்காக ஒவ்வொரு வித்தியார்த்தியும் தன்னை வந்து மிகைப்படுத்தி பேசிக்கொள்வதோ தன்னை பெரிய ஆள் என்று நினைத்து கொள்வதே கூடாது. நாமும் அனைவரும் போல சாதாரண ஆட்கள் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அதற்காக பயிற்சி செய்கிறேன் அப்படின்றதுனால தன்னை மிகைப்படுத்திக்கிறதோ இல்லை வேற தன்னை உயர்வா பேசிக்கிறதோ தான் பெருநிலையை அடைந்து விட்டதாகவோ அப்படியெல்லாம் எண்ணவே கூடாது. இருப்பது இங்கு மூன்று நிலைகள் தான். ஒன்று என்ன நிலைன்னா அறியாமையில் இருக்கிறோம், சரியா? ஒன்று அறியாமையில் இருக்கும். அடுத்தது முக்தி நிலை.
அதுக்கு அடுத்தது அதுக்கு இடைப்பட்ட நிலை என்று ஒன்று இருக்கு. ஒன்று ஆரம்ப காலகட்டத்தில் பயிற்சியில் இருக்கும், அதுக்கு அடுத்தது இடைப்பட்ட நிலை, அதுக்கப்புறம் முக்தி நிலை. இப்படிதான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒன்று நான் வந்து சாதாரணமாக இருக்கேன், அடுத்த நிலை முக்தி நிலை, இல்லைன்னா அதுக்கு இடைப்பட்ட நிலை. இந்த நிலையில் இருப்பதாக தான் நீங்க வந்து நினைத்து கொள்ளணும். அதற்காக ரொம்பவும் சாதாரணமாக உங்களை நினைச்சுக்க சொல்லலை. மனதளவில் நம்ம அப்படிதான் இருக்கணும். நீங்க வந்து எவ்வளோ சக்தி நிலையில் இருந்தாலும் வள்ளலார் போல பெரிய மகான்கள் மிக உயர்ந்த சக்தி நிலையில் இருந்தபோதும் மிகவும் சாதாரணமாக தான் அவர்கள் வந்து நடந்து கொண்டார்கள். அப்படிதான் இருந்தார்கள். நாம் சிவானந்த பரமஹம்சர் சுவாமிகள் அவர்களும் அப்படிதான் இருந்தாங்க அப்படிங்கிறத நீங்க வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதனால சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து வார்த்தையை வந்து விடுறதுங்கிறது உங்களுக்கு கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பயிற்சி வந்து நிறைய பேர் வந்து தவறாக பண்ணுறது நிறைய நடக்குது. கதி மட்டும் அப்படி பண்ணுறாங்க. அந்த கதியே பார்த்தீங்கன்னா தொப்புலேருந்து எடுத்து பண்ணுறது, நெஞ்சிலேருந்து எடுத்து பண்ணுறது, தொண்டைக்குழியிலேருந்து எடுத்து பண்ணுறது. இந்த அண்ணாக்கு துவாரங்கிறது எங்கே இருக்குன்னே நிறைய பேருக்கு தெரியறதில்லை. நிறைய சித்த வித்தை பண்ணுறேன், பயிற்சி சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு கதியை மட்டுமே சொல்லி கொடுத்துட்றாங்க. நிஷ்டையை பற்றி எதுவுமே வந்து பேச மாட்றாங்க. அப்படி நிஷ்டைகளை பற்றி நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும். சித்த வித்தை கொடுப்பவர்கள் நிஷ்டையை பற்றியும் நீங்கள் வந்து சொல்லி கொடுக்கணுங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்படி உங்களுக்கு தெளிவாக தெரியல அப்படின்னா நீங்கள் ஈகோ அகங்காரத்தெல்லாம் பார்க்கக்கூடாது. அனுபவஸ்தர்கள்ட்ட கொண்டு போய் விட்டுட்டீங்கன்னா அவங்க வந்து அது சார்ந்து சரியான வழியாக அவங்க வந்து கற்றுக் கொடுத்துருவாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து தன்னை மிகைப்படுத்துகிறது, திரும்ப திரும்ப சொல்கிறேன், தன்னை மிகைப்படுத்திக்கிறது, திரும்பவும் அகங்காரத்தில் போய் நம்ம சிக்கிக்கொள்வது, இதை மாதிரி வேலைகள்லாம் உங்களை வந்து கீழ்நிலைக்கு தான் கொண்டு செல்லும் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நீங்கள் 1 மணி நேரம் வந்து ஜபம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் 50 நிமிஷம் நீங்கள் என்ன பண்ணணும், கதி எடுக்கணும். கதி எடுத்து நீங்கள் பயிற்சி பண்ணணும். பாக்கி 10 நிமிஷம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, புருவ மத்தியத்திலேயே உங்களோட மனதை லயிக்க செய்து அங்கேயே நிஷ்டை 10 நிமிஷம் பழக வேண்டும். அந்த நேரத்தில் நீங்கள் கதியில் இருக்க வேண்டும். அந்த கதி தானாக நடக்க வேண்டும். அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் வந்து கீழே இறங்கி வந்துடக்கூடாது. உங்கள் மனம் வந்து கீழே இறங்கி வந்துடக்கூடாது. ஜீவனோடு லயித்திருக்கணும். அதாவது வந்து உங்களோட 2 கண்ணும் வந்து புருவக்கண்ணை தான் நீங்க பார்க்கணும். அதாவது புருவ மத்தியத்தை தான் நீங்க வந்து பார்க்கணும். கண்ணு கீழே இறங்கி வந்துச்சுன்னா திரும்ப மேலே ஏற்றுங்க. கண்ணு கீழே வந்துருச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு உடம்புக்குள்ள அந்த சிந்தனைகள் மனம் வந்து வெளில வந்துடும். அப்ப திரும்பி வந்து மேலே ஏற்றிக்கணும். மேலே ஏற்றி ஜீவனுக்குள்ள நீங்க லைக்கை செய்யணும். அதை மாதிரி நீங்க திரும்ப இறங்கினாலும் திரும்ப அது மாதிரி மேலே ஏற்றி ஏற்றி ஆரம்ப காலகட்டத்தில் பயிற்சி பண்ணலாம். போக போக அதுவாகவே நின்றுடும். சில நேரங்களில் உங்களுக்கு வந்து மனக்குழப்பங்கள் இருக்கு, பலவிதமான பிரச்சனைகளில் ஈடுபடுறீங்க, பலவிதமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாக்குள்ள இந்த மனம் வந்து சரியா நிற்காது, நீங்க பயிற்சி சரியா பண்ண முடியாது. ஆகவே இதை மாதிரி வெளிப்புற பிரச்சனைகள், வெளிப்புற விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் தவிர்த்து விடுங்கள். தவிர்ப்பது மிக மிக நல்லது என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நம் அனைவரும் ஒரு பெரிய ஞானி அப்படிலாம் கிடையாது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் போல நம்மளும் சாதாரணமாக இருக்கிற மனிதர்கள் தான். ஆகவே நீங்க என்ன பண்ணணும், கவனமா இருக்கணும். இதே மாதிரி பிரச்சனைகளை சிக்கிக்கிறதுங்கிறது வழக்கம்தான். அதை மாதிரி சிக்கிக்காம நீங்க பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு இந்த நிஷ்டையை வந்து பழகணும். நிஷ்டைங்கிறது முக்கியமானது. நிஷ்டை கூட கூட தான் நீங்க பெருநிலையெல்லாம் அடைய முடியும். நீங்க வந்து ஜீவனை என்ன பண்ண முடியும், நீங்க புருவ மத்தியத்துல இருக்கிற அந்த பிரம்மரந்திரத்தை தட்டி துறக்க முடியும். ஆகவே இங்க வந்து உங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னா உங்கள் பகுதியில் அருகாமையில் இருப்பவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி இல்லாட்டினா உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் ஃபோன் நம்பரை வாங்கி அவங்கள்ட்ட பேசி அவங்க இருக்கிற ஊருக்கு போய் நீங்கள் அனுபவஸ்தரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அப்படி தெரிந்து கொள்வது தான் உத்தமம். அதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும். நிறைய பேர் இந்த நிஷ்டை பழகுதல் பற்றி கேட்டிருக்கீங்க. இந்த நிஷ்டை பழகும் போது கதி இருக்கணும், அண்ணாக்கு துவாரத்திலேருந்து கதியை எடுக்கணும். நீங்கள் வந்து சில பேர் நெஞ்சு குழியிலேருந்து தொண்டை குழியிலேருந்து எடுக்கிறதுங்கிறது அது வந்து சரியான கதியாக இருக்காது. ஆரம்ப காலகட்டத்தில் வேண்டுமானால் இருக்கலாம், ஆனால் அங்கிருந்து தான் கதியை நீங்கள் எடுக்க வேண்டும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளணும். நன்றி, வணக்கம்.